ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பெப்பர் சிக்கன் தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, அப்புறம் சிக்கனை போட்டு நல்லா வதக்கிட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு அதுலேயும் பட்டை கிராம்பு போட்டு அரைச்சி ஊற்றிருக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு நல்லா கிளறி அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுருக்கிறேன். இதுக்கு மசாலா வந்து மிளகு, சீரகம், சோம்பு இந்த மூணு தான் நல்லா வறுத்து பொடி பண்ணி அப்படியே உள்ளே போட்டுற வேண்டியதுதான். பச்சை மிளகா போட்டுக்கோங்க காரத்துக்கு. அப்புறம் வறுத்து பொடி பண்ணி போட்டாச்சு. இதை அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அப்படியே வேக வச்சு இறக்கிட்டோமா அப்படியே தள தளன்னு வந்துடும் பாருங்கள். இதான் இது. இந்த சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா போட்டுக்கோங்க. என்கிட்ட பச்சை மிளகா இல்லை, அதனால் போடலை. இது வந்து நான் நெய் சோறு தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, புதினா, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வதக்கிட்டு அப்படியே அரிசி போட்டுற வேண்டியதுதான். பச்சை மிளகா நிறைய போடுங்க. பச்சை மிளகா இஞ்சி பூண்டு தான் இதுக்கு காரம், வேறு காரமே சேர்க்க முடியாது. இவ்வளோ தான். என்னோடய பொண்ணுங்க, பெரிய பொண்ணு கிண்டுதா, சின்ன பொண்ணு பக்கத்தில் நின்று கமாண்டு சொல்லிகிட்டு இருக்கிறா. மூணு பேருமே நின்று தான் சமைச்சிட்ருக்கோம். நான் தான் கேமரா பிடிச்சிருக்கிறேன். என் பிள்ளைங்கெல்லாம் எனக்கு வீடியோ எடுத்து தர மாட்டாங்க. தான் இன்றைக்கி அவங்கள கிளற விட்டுட்டேன். நான் தான் கேமரா பிடிச்சிருக்கிறேன். பச்சை மிளகா அதில் நிறைய போட்டிருக்கிறேன். நான் எல்லாம் ஒன்றா போட்டு நான் சிம்மில் வச்சு அப்படியே கிளறிட்டேன். பெரிய பொண்ணு தான் கிளறிட்டு இருக்கிறா. அப்படியே கிளறி தேங்காய்